சிவனின் ஈஸ்வரன் என்ற பெயர் சனி பகவானுக்கு கிடைத்தது எப்படி தெரியுமா? ஒரு முறை சனி பகவான் தேவலோகத்தை நோக்கி விரைந்து செல்வதை பார்த்த தேவர்கள் அனைவரும் ஐயோ, இன்று சனி யாரை பிடிக்கப் போகிறாரோ என்று அஞ்சி ஓட்டம் பிடித்தனர். ஆனால் சனி பகவானோ தேவலோகத்தை கடந்து கைலாயத்தை நோக்கி விரைந்து சென்றார். இதை கண்ட தேவர்கள் சனியை பின்தொடர்ந்தனர். சனி வருவதை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட சிவபெருமான் தன்னை பிடிக்க வருவதை யூகித்து விஷ்ணுவின் வழிகாட்டுதலால் ஒரு குகையில் சென்று ஒளிந்து அதன் வாயிலை மூடினார். பின் அவர் சில வருடங்களாக தியானத்திலேயே இருந்தார். ஒரு நாள் சிவபெருமான் குகையிலிருந்து வெளியே வரும் பொழுது அங்கு சனி பகவான் அவருக்காக காத்திருந்தார். சிவபெருமான் சிரித்துக் கொண்டே, பார்த்தாயா சனி, உன் பிடியிலிருந்து நான் தப்பித்து விட்டேன். நீ என்னை பிடிக்கும் காலம் கடந்து விட்டது என்றார். சனியோ, சாமி, நான் உங்களை முன்பே பிடித்து விட்டேன். நீங்கள் என் பிடியில் இருந்ததால் தான் ஏழரை ஆண்டுகள் பார்வதி தேவியை கூட பார்க்க முடியாமல் இந்த குகையிலேயே இருந்தீர்கள் என்றார். சனி கூறியதை கேட்டு வியந்த சிவபெருமான் இறைவன் என்றும் பாராமல், நீ உன் கடமையை சரிவர செய்ததால் ஈஸ்வரன் என்ற தனது பெயரை பரிசளித்து இனிமேல் அனைவரும் உன்னை சனீஸ்வரன் என அழைப்பர் என்று வாழ்த்தினார்.